பெங்களூர் கருப்பசாமி. ஆமா, என்னுடைய கிரெடிட் கார்டை வச்சு எங்களை ஏமாத்திட்டான் ஒருத்தன். என்ன கார்டு? கிரெடிட் கார்டை வச்சு 26 லட்சம் ஏமாத்திருக்கான். கால் வந்துவான். காசே தான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரிந்ததப்பா, கைக்கு கை மாறும் பணமே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நண்பனை போல் பழகி உன்னுடைய பணத்தை ஏமாத்திருக்கான். அதுக்கு போலித்தனமான ஒரு பத்திரத்தையும் கொடுத்துருக்கான். அந்த பத்திரம் உண்மையானதுதானா? அதுல யாருடைய பெயர்கள் எல்லாம் இருக்கு? அது அவருக்கு உரிமை இருக்கா? அதை நம்ம பயன்படுத்தலாமா என்பதை நான் உணர்ந்து பார்த்தேன். அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்னு அதில் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கு. அதனால அவன் இப்போ திரும்பி வருவானா? அவன் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆனா அதற்கு முன்னால இந்த பத்திரத்தை வச்சு வழிகாட்ட முடியுமா? முடியும். இப்போ இந்த பத்திரத்தை வச்சு வழிகாட்டணும். வாங்கின பேங்கில் இருக்கக்கூடிய கடனை பூரா இப்போ நீங்க அடைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கொடுமையான நிலைகளுக்கு தள்ளப்பட்ட அவனை எங்கிருந்தாலும் தூக்கிட்டு வந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவான். இப்படி நிறைய பேர்கள்ட்ட ஏமாற்றி சுமார் 1 கோடி ரூபாய் அவர் அவன் கொஞ்சம் கைமாற்று பண்ணியிருக்கிறான். அந்த பணத்தை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான். புரியுதா? ஆனா அவங்க இவனுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டேன். அதுல கொஞ்சம் பொய் கலந்துருக்கு. அதனால இவன் பெரிதளவுக்கு பணம் வந்த பிறகு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்திட்டான். அவனை எங்கிருந்தாலும் நான் 3 மாதத்துல கொண்டு வரேன், உன் பணத்தையும் வாங்கி தரேன், இந்த பத்திரத்தை பிரயோஜனமாக்கி தந்தா போதுங்களா? பேங்கில் உள்ளவங்களை சமாதானமாக்கி இந்த பத்திரத்தை செக்யூரிட்டியா காட்டி வழிவகுத்து தரேன். இரு, இந்தா பணம் தரேன், நல்லா இருக்கு. அதே பெங்களூர் எல்லை கணவன் மனைவி யாரும் இருக்கா? யாருமா?
பெங்களூர்.
பெங்களூர். வேற யாரும் இருக்கா?
கணவன் மனைவி.
தன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளைய பத்தி. 13ஆம் தேதிக்கு மேல் ஒரு நல்ல வரன் வரும். அவ படிப்புக்கு ஈக்குவலான படிப்பே வருது. கல்யாணத்தை நடத்தி தரேன். கால் வந்துக்கலாம். ஞானம் முடிக்க போறேடா.
அது மட்டும் இல்லாம இப்போ 1.25 வருஷமாக நம்ம பார்க்குற தொழிலில் அதிகபட்ச லாபம் இல்லாமல் கொஞ்சம் கடன்களும் மன உபாதைகளும் இருக்கு. நாம இருக்கிற இடத்த வளமாக்கிக்கிறதுக்கு முடியும். ஆனா பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் வருதே,
கருணா.
கருமாரி.
அவள்கிட்ட போய் கேட்டேன், இவங்களுக்கு சனி பகவானுடைய ஆட்சி இருக்கிறதுனால 6 மாத காலம் அவகாசம் இருக்கு, அதுக்கு பிறகு இவங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்க, அதுவரை இருக்கிற கடன்களை தீர்த்து தர வழிவகுத்து தரம்னு உத்தரவு. காலில் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இதற்கிடையில உடல்நிலையை பற்றி ஒரு சின்ன குழப்பம் அப்பப்போ வந்துகிட்டு இருக்கு. என்னடா அதுல எந்த பாதிப்பு இல்லாம நடத்தி காப்பாற்றி தந்தா போதுங்களா, வேற என்ன வேணும்?
பையன் வேலை, பையனுக்கு உடம்புல கிட்னியில் கல், கொஞ்சம் ஆப்ரேஷன்,
பையன் வேலை.
அவனுடைய உடல்நிலையை பற்றி நான் பேசும் பொழுது ஆயுளுக்கு பங்கம் இல்லைன்னு வந்திருக்கு.
அது மருத்துவமனை.
கவலைப்பட வேண்டாம், இன்னும் 1.25 மாதத்துக்கு கால அவகாசம் இருக்கு, காப்பாற்றி தரேன். என்னை 3 முறை வந்து பார்க்கவா, ஜெயிச்சு தந்துடுறேன், வெற்றியாகி தரேன். நல்லா இருக்கு. புண்ணியமா இரு மகனே, வாழ்க. சாப்பிட்டு போனோம், சாப்பிடாம போனால் அடிப்புல. இங்கேருந்து யாரும் பட்டியா போகக்கூடாது, ஏற்றுக்கிட முடியாது. உண்மைதானே? கருப்பசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. கருப்பசாமி அம்மாவும் நீந்தான், எனக்கு அப்பாவும் நீந்தான். கட்டின புருஷனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, அம்மா இருக்கா, சகோதரி இருக்கா, இப்ப எனக்கு எல்லாம் நீந்தான்னு பெங்களூர்ல இருந்து ஒரு பெண்ணடியா கேட்க வந்திருக்கா. கால் வந்துட்டு வா.
முன்னாடி தள்ளி உட்காரு. முன்னாடி தள்ளி.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். தமிழ் புரியுமா?
தமிழ் புரியுது. தமிழ்.
13 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உங்களுடைய குடும்பத்துக்குள்ள, கணவர் வீட்டை சார்ந்த குடும்பத்துக்குள்ள மனவேதனைகள், குழப்பங்கள் ஏற்பட்டு பல்வேறு மாந்திரிகம் சம்பந்தமான குளறுபடிகளை உருவாக்கி பல உயிர் சேதங்களும் உடல் சேதங்களும் நடந்துருச்சு. அதுல உன்னுடைய கணவனுடைய உயிரே பறிவிடுது. கால் வந்துட்டு வரலாம். ஆமா, ஏய் வா. இப்போ உன்னுடைய வீட்டுக்கு அருகில் போய் பார்த்தேன், சிவபெருமானுடைய சக்தி இருக்கு. ஆனா இப்போ உன்னுடைய ஜீவிதத்துக்குன்னு சொல்லி சொந்தம்னு சொல்ல சகோதரி வைத்து பிள்ளை இருக்கே தவிர உனக்கும் ஆறுதல் இல்லை. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரியாக்கணும், சகோதரியும் நல்லாக்கணும், உனக்கும் தக்க துணையோடு உன்னை இறை அருளால வாழ வைக்கணும். வகுத்து தந்தா போதும்ல? கால் வந்துட்டுவான்.
அம்மாவுடைய
அம்மாவுடைய
அம்மாக்கும் இடுப்பு வரல.
பாப்பா கால் வந்து.
கண்கள் காணும் கனவினிலே உன் முகம் இருக்கும், காற்றில் ஆடும் ரோஜா பூ சிவந்தே சிரிக்கும். இன்னும் ஒரு முறை கால் வந்துருவான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னை கட்டியவன் இன்னொருத்தியோட போய் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன்தான் எனக்கு வேணும், அவனை தவிர எனக்கு யாரும் வேண்டாம். என் வாழ்க்கைக்கு துணை அவன்தான். ஏம்னா எங்க அப்பன் அம்மா ஆத்தா எல்லாரையும் விட்டுட்டு அவனே தஞ்சம்னு நான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன். அதனால இப்ப எனக்கு யாருமே ஆறுதல் இல்லை, நிற்கதியா இருக்கேன். பல முறை தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டேன். ஆனாலும் இன்னைக்காவது வந்துருவானா, நாளைக்கு வந்துருவானா அப்படி ஏங்கி ஏங்கி ஒரு நம்பிக்கையில நீண்ட காலங்கள் யாருக்காகவோ காத்திருந்தது போல நான் இருக்கேன். கருப்பசாமி, என் புருஷன் வருவானா? கால் வந்துருவான். நாதவ புருஷன் உன்னுடைய எண்ணத்துல அவனுக்கு மைய மந்திரம் வச்சு அவன் மதிய மயக்கி இருப்பதாக நீ கற்பனைப்படுத இல்லையா? ஆனா அப்படி இல்லை, மை மந்திரம் வச்சு மயக்கப்படவில்லை. இவனே மனம் விரும்பித்தான் அவள் பின் சென்றான். இவர் இப்படி ஒரு மனசு உடையவராய் இருக்காரான்னு நீ இப்ப நினைச்சு வருத்தப்படலாம். அது நடந்து முடிந்த கதை, நடந்து முடிந்த கதை. ஆனா இப்போ அவளே தஞ்சம்னு அவன் மயங்கி இருக்கான். ஆனா அவளை விட்டுடுங்க வர முடியுமா? அவ கழுத்துல அவன் தாலியை கட்டிட்டான். ஆனாலும் உன்னையும் ஏத்துக்கிடுவானா? நீ ஏற்க மாட்டிய. அவளை விட்டுட்டு வந்தா தான் ஏத்துக்கிடுவேன். காலில் விட்டுருவான். அழக்கூடாது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. கொஞ்சம் கண்ண முடிக்கா உன் புருஷன் வருவானான்னு பாக்குறேன்.
உங்களை நம்பிதான் வந்திருக்கேன் கருப்பசாமி.
வர வச்சு தாரேன், கால் விட்டு வரலாம். அழக்கூடாது மகளே. வா முருகாத்ரி, வா வா வா, கவலைப்படாத, ஓடியா. 3 மாத கால அவகாசத்துல அவனை உன்கிட்ட பேச வைக்க வர வைக்கிறேன். பொறுமையாயிரு, என்னை நம்பிக்கை ஆனந்தமா இரு. போயிட்டு வா, உட்கார்.
ஒரு அம்மா காசு வாங்கிட்டு போச்சுமா, 25,000 தரவே இல்லை, தரமாட்டேங்குது.
இந்தா தர வச்சிருக்கேன், நல்லா உட்காரு.
கருப்பசாமி, ஆமா அப்படியா? விருதுநகர் தன்னுடைய பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருப்பா? பொம்பளை பிள்ளைய பத்தி யாருப்பா? காலில் விட்டு வரலாம்.
எங்க இங்க சாமி பார்த்து கும்பிடுங்க.
அக்கா முன்ன தள்ளி உட்காருங்க.
நல்ல காலில் விடல.
நல்லா பொறுமையா விழுந்து நல்லா சாமி கும்பிடுங்க.
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா,
முன்ன தள்ளி இங்க தள்ளி உட்காரணும்.
உலகம் இதுதானா.
இங்க தள்ளி உட்காருங்க. பக்கத்துல உட்காந்து
அந்த காலத்துல டவுன் பஸ்ன்னு ஒரு படம் வந்துச்சே, பாத்தீங்களா? பார்க்கலையா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையுடைய மனசுக்குள்ள ஒரு குழப்பமான சிந்தனை இருக்கு. புரியலையா? புரியுதுலா? அந்த குழப்பமான சிந்தனை நம்ம குடும்பத்துக்கு மாறுபட்ட கருத்தை நடக்க வைக்குமோங்கிற ஒரு பயமும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. அதை சீர்திருத்தி வளமாக்கி தந்தா போதுமா? கால் விட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
வந்தா பாருங்க.
இந்தா, மனம் திருந்தி வந்து விட்டாள் செம்மையாக இருப்பாயாக. கருப்பசாமி, அதே விருதுநகருக்கும் அருப்புக்கோட்டைக்கும் இடையில யாருப்பாது? நீயாடா வா.
ஒன்னா ஒன்னா விழுந்து கும்பிடுங்க எல்லாரும். போல வாங்க. குடும்பம் எல்லாம் ஒன்னா விழுந்து கும்பிடுங்க.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தது யாரடா, போனால்
முன்ன தள்ளி உட்காருங்க.
தள்ளி
போகட்டும் போடா.
முன்ன தள்ளி வாங்க முன்ன தள்ளி வாங்க.
இன்னும் தள்ளி உட்காருங்க. அப்பா கிட்ட உட்காரு.
அந்த சைடு ஒருத்தவங்க உட்காருங்க.
அப்படி உட்காருங்க, அப்படி உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ளலங்காரமாய் ஒரு அம்மன் தெய்வம் அந்த குடும்பத்துல இருக்கு. அது குடும்பத்துல வணங்கக்கூடிய குலமார்க்க தெய்வம். அதே மாதிரி எல்லையில நான் கருப்பசாமி இருப்பேன். 7 ஆண்டு காலங்களாக உலக வாழ்க்கையில நிறைய சர்வீஸ் பண்ணியாச்சு. சமீபமா ஈராண்டு காலங்கள் செய்த உழைப்புகளை எல்லாம் விரத்தியார்ட்ட கொடுத்து அதை ஏமாற்றம்னு நினைக்கல, அதை ஒரு சேவையா நினைச்சாச்சு. ஆனா கருப்பசாமி, இனிமேலாவது நான் கடன்கள் இல்லாம என் குடும்பத்தை நல்லா ஓட்டக்கூடிய சக்தியும் மகாலட்சுமியை என் வீட்டுல தங்க வைக்கக்கூடிய பாக்கியமும் நீ தருவியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறேன். கால்
<laughs>
உனக்கு இப்போதைக்கு நல்ல டைம் வந்தாச்சு. இனி நான் கொடுக்கிற காசு பணம் உன் கஷ்டத்தை தீர்க்கும், கடனை தீர்க்கும். நான் கொடுக்கிற பணம் லட்சத்தால பெருக்கி உனக்கு பல்வேறு மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கும். வேற உனக்கு என்னப்பா வேணும்? இந்தா ஒரு வீடு சம்பந்தமான கேள்வியும் இருக்கு, அதையும் வகுத்து தாரேன், பணமும் தாரேன், கடனை தீர்த்து செல்வாக்கா இருக்க வைக்கேன். தினமும் என்னை கும்பிட்டு காடா, வெற்றி உண்டு. வா மகளே வா. வாங்கிக்காமா, வாழ்க. மம்தாபுரம் யாரு? மம்தாபுரம் கால் விட்டு வா. இன்னொரு தடவை காலில் விட்டு வாங்க.
முன்னதிலே பாருங்க.
என்னம்மா வேணும்?
சாமி பாப்பாவுக்கு வர வந்தது கல்வியே
ஒரே ஒரு விஷயம் சொன்னா வருத்தப்பட மாட்டேங்க. உன் சொந்தக்காரங்கெல்லாம் எங்க இருக்காங்க?
என்ன கோயில் சங்கரன் கோயிலுக்கு வடக்கு இருக்கு, ராஜபாளையத்துக்கு தெற்கு.
அந்த பகுதியிலேருந்து ஒரு மாப்பிள்ளை ஒரு கட்டி கொடுக்கியா?
சொந்த
உங்க ஏரியாவிலேருந்து வரும். காலில் விட்டு வா. உங்ககிட்ட ரொம்ப விவரமாக சொல்லக்கூடாதுன்னு தான் சாதாரணமாக சொல்லுதேன். பக்கத்தில் வா. உன் வீட்டு எல்லைக்குள்ளே போகும்போது அங்கே மாரியம்மன் இருக்காள, இருக்காளா? இந்த பொண்ணுக்கு 3 ஆண்டு காலங்களாக மாங்கல்ய தடைகள் நடக்கு. இவளுடைய கழுத்துல திருநாகம் சுத்தி இருக்கு. அந்த சர்ப்பகால தோஷத்தை நீக்கின பிறகு கல்யாணம் நடக்கும். தை மாதம் வர அவகாசம் இருக்கு, ஆத்திரப்படாத. வார வேலைக்கிழமைக்கு என்னை வந்து பாரு, எல்லாம் தீர்த்து தாரேன், கல்யாணத்தை நடத்தி தாரேன். இந்த வருஷத்துல கிடைச்சிரும் வேலை.
அம்மாவுக்கு கால் வலி, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
வார வேலைக்கிழமை எல்லா விஷயத்தையும் தீர்த்துருவேன். கருப்பசாமி, ஆமா, அதே ராஜபாளையம் பகுதி. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? வரலாம். என்ன பிள்ளைப்பா? என்ன பிள்ளை? கால். எங்க இருக்கிறா?
பக்கத்துல தான் ஐயா இருக்காங்க.
நல்லா இருக்கானே.
வருத்தப்படுவீங்களா? உடச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா? மறைச்சி சொல்லட்டுமா? கால் ஒன்று சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையாக மறைச்சி சொல்லிருவோம். கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? கொண்டு வந்து சேர்த்தா போதுமா?
நல்லா இருந்த போதும்.
பக்கத்தில் வரலாம். எந்த குறையும் இல்லாமல் ஐஸ்வர்யமாக இருக்க வைக்க, மனம் நிறைவாக வாழ வைக்க. இந்தாப்பா, உன் உள்ளம் புண்படாது, வெற்றி உண்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உன்னுடைய முன்கோபத்தால அவன் மனசு கொஞ்சம் மாறி போயிருக்குன்னு உன்னுடைய சிந்தனையில இருக்கு, அப்படித்தானே? ஆனா அந்த கோபத்துக்கு காரணம் அவாதான்னு உன் மனசுல ஒரு விடையும் வச்சிருக்க. அவன் மனசு மாறிடுமா அல்லது இப்படியே நின்றுவாளா, இதுக்கு முடிவு என்ன அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு மனைவியை கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்தா போதுங்களா? இந்தா கொண்டு வந்து சேர்த்துட்டேன், மன சந்தோஷமா இருக்கு, அடுத்து பிரிய மாட்டான்.
எப்பயும் எனக்கு ஐயா பாண்டி ஐயா 18ஆம் படியும் கருப்பன் துணையா வரணும். என் ஆயுசு இருக்கிறதாட்டியும் நான் கருப்பனை நினைக்கிற சக்தி என் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த அவன் கூட இருப்பேன், வெற்றி உண்டு, சந்தோஷமா இருப்பா, மகிழ்ச்சியா இருடா மகனே, மகிழ்ச்சியா இரு. என்னை பார்த்துட்டு போ, நல்லா சாப்பிடு. கருப்பசாமி, அதே மதுரை மாநகர் எனக்கும் மனைவிக்கும் மன வருத்தம் இருக்கு, அதை சீர்திருத்தி தானு காட்டுது.
3 மணிக்கு மேலே. என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வந்தீங்க?
இது யாரு? அப்பன்.
இன்னதுலேயே உட்காருங்க.
வீடு மனை சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையது யார்?
வீடு மனை சம்பந்தமாக.
எனக்கா வீடு?
வீடு இடம் இருக்கு சாமி. அந்த இடத்த வித்துருவோமா இல்லை வீடு கட்டலாமா?
கால் வந்துட்டு வா, நீ தான் பிள்ளை. யாருக்கு கஷ்டம் இல்லை இந்த உலகத்துல? எல்லாத்துக்கும் இருக்கு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா, உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உன் வீட்டுக்கு போற வழியில ஒரு மரம் இருக்க. அந்த மரத்துக்கு இடது புறத்துல போனா ஒரு ஓடையும் ஆதியில அங்க போய் முடிஞ்சா ஒரு கோயிலும் இருக்கு.
காலி
இருக்கா? அதே மாதிரி இந்த இடத்த எதிர்காலத்தில் உன்னுடைய சந்ததிகளுக்கு இந்த இடம் உங்களுக்கு பலன் கொடுக்காதுன்னு மேல இருந்து உத்தரவு இருக்கு. அதனால அந்த இடத்தை கொடுப்பதே நன்று. வேற இடம் உங்களுக்கு காட்டித்தார வாங்கிக்கலாம், அதுவா சிறப்பு. அப்படி இல்லைன்னா அதுல நிறைய மன வருத்தங்கள் வரும். இடைஞ்சலுக்குரிய மனிதர்கள் அங்கேயே உண்டு. கால் விட்டுவாங்க. டேய் எங்க போற? டேய் எங்க போற? இங்க ஏன் முன்னால உட்காரு நீ? கருப்பசாமிக்கு வேற என்னமா வேணும்?
பையனுக்கு கால் வலி, உடம்பு ஃபுல்லா வலிக்குதுன்றான்.
அவன் கால் வலியை திக்கிறதுக்கு அவனை நேரம் கூட்டு வா, ஜெயிச்சு தாரேன். அந்த இடத்த மாத்திக்கா, வெற்றி உண்டு. இந்தா பணம் தந்திருக்கேன், மகிழ்ச்சியா வாழ்ந்துதான். சாப்பிட்டு போகணும், உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. ஓ அதே மதுரை மாநகர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. கல்யாணம் முடிச்ச பிள்ளையா?
இல்ல கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்காக நான் அப்படி சொல்லி கூப்பிடுறேன். கல்யாணம் முடிச்ச பிள்ளை இருக்கா? வாக்கா, எங்க இருக்கு உன் பிள்ளை?
வெளிநாட்டு.
வாழ்ந்து கல்யாணம் முடிச்சிட்டாளா?
என்ன சாமி? ஆமா, குழந்தை இருக்கு சாமி. மாப்பிள்ளை இங்க இருக்கான், போக மாட்டேன்றான்.
கால் விட்டுவாங்க. அதான் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவள்னு சொல்லியிருக்கேன். அந்த கேள்விக்குள்ள 1000 அர்த்தம் கரெக்டா இருக்கும். நீங்க ஆத்திரப்பட்டு சாமி நம்மளைத்தான் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றது தப்பா இருக்கும். அப்போ உங்களுக்கு பொருந்தாது. சாமி எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு என்ன சொல்லிட்டு போவீங்க. நான் சொன்ன ஆள் மட்டும் வந்தானா ரொம்ப தெளிவா இருக்கும். இன்னொரு தடவை காலம் வந்துட்டு வா. ஒரு பாட்டு கேட்கு பாரு. ஏ ஆத்தா தோரம்மா வாரியா, பயணங்கள் முடிவுகளை படத்தில் உள்ள பாட்டுன்னு நினைக்கிறேன். அப்படிதானே அந்த படத்துல நல்லது? அக்கம் பக்கம் யாரும் இல்லை அப்படி ஒரு பாட்டு கேட்கும். ஏன்டா இப்படி பாட்டு கேட்கணும்னு கேட்டேன். மருமகன் அந்த பாட்டை மனசுக்குள்ள வச்சிருக்கான். பாட்டை மட்டுமா வச்சிருக்கான், அதுக்கு தகுந்த ஒரு ரூட்டும் வச்சிருக்கான். கால் வந்துட்டு வா. பக்கத்துல வா. இப்போ 6 மாதங்களாக உன் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு எதுவும் குழப்பம் ஏற்பட்டிருமோங்கிற ஒரு பயமே உன் உள்ளத்துல இருக்கு. அதே மாதிரி அவனுடைய பிடிவாதத்திலிருந்து அவன் மாற மாட்டுக்கான். அவனை சார்ந்தவர்களும் அவனுக்கு சால்ரா போடுறாங்களே தவிர சும்மா உங்கள்கிட்ட ஆமாச்சாய் போடுறாங்க, உண்மையை பேச மாட்டேங்காங்க. அதனால இவனுக்கு உடல்நிலையிலையும் கொஞ்சம் குறைகள் இருக்கு. இவன் மனநிலைகளும் சரியில்லை. வேற ஒரு நட்புல இருக்கான். அவனை சீர்திருத்தி வெளியே தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா,
என் பிள்ளை கூட சேர்த்து வை சாமி.
சேர்த்துருவேன். உன் புள்ள கூடயும் சேர்த்து.
கருப்பசாமிக்கு உன் பிள்ளைக்கு ஒரு தாரம் தான், மருமகன் இருதார யோகம் உள்ளவன். அவன் மனசை கொஞ்சம் பார்க்க திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகன் வாரான். கொஞ்சம் கண்ணை முடிக்கா, நல்ல மனசை அடக்கிக்கா. இந்தா 30 நாளையில அவனை விரட்டி விட்டுருந்தேன், போ ஜெயிச்சுக்கா.
பிள்ளையோட போய் சேர்ந்து
கேட்டுருவான், ஆனந்தமாரு. இந்தா காசு பணம் வச்சுக்கா, புண்ணியமாயிரு, ஓடு.
பாருங்க, பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரேக் விட்டுருவோம்.
அமைதி அமைதி அமைதி. எக்ஸ்ரே எடுத்திருக்காங்களா? கேட்டு பார்க்கலாம். யாருப்பா மதுரை மாநகர் இருந்து உடல்நிலை சரியில்லைன்னு எக்ஸ்ரே ஸ்கேன் எடுத்துக்கிட்டது யாரு?
டேய் தம்பி,
யாரு எடுத்திருக்கா? ஏக்கா எக்ஸ்ரே எடுத்திருக்கேன், ஸ்கேனாக்கா? எக்ஸ்ரே வச்சிருக்கியா? ஸ்கேன் எக்ஸ்ரே என்னத்துக்கு அடுத்த வயிற்றுக்குள்ள அப்படியா எடு, கால் எழுட்டுவான்.
வயிறு போல.
நீ யாரடா செல்லக்குட்டி பேலே?
கூட வந்து அம்மா.
அம்மா அம்மான்னு சொல்லுவியா, கூட வந்தவனு சொல்லுவியா?
அம்மா அப்பா.
அப்படி சொல்லு. என்னடா எலி?
கொஞ்சம் அமைதியா இருங்க. பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரேக் விட்டுருவோம்.
அம்மா பேசாதீங்க, நான் மூச்சை தொலைச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்க பேச்ச தொலைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
இன்னும் 1 hour break தான் பாத்துக்கோங்க.